Hi guys, welcome back to my channel guys. Guys, நம்ம மகாநதியில் என்னென்னமோ நடந்துகிட்ருக்குன்னு தான் சொல்லணும். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு தான் கைஸ் நடந்துகிட்ருக்கு. ஏன் இப்படி வந்து நடக்குதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்ம சாரதாம்மா வந்து நம்ம ஹஸ்பண்ட் மேலே நம்பிக்கை வைப்பாருன்னு பார்த்தேன். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி உடஞ்சி போயிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்டே வெறுக்கிற மாதிரி ஆகிட்டாங்க. அவங்க ஃபோட்டோலாம் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு வந்து ரொம்ப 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 க்ளோஸ் வந்து நம்ம காவேரி தான். நம்ம சந்தான ஐயாவுக்கு வந்து ரொம்ப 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 க்ளோஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி தான். ஆனால் காவேரியை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெறுத்து நம்ம விஜய்கிட்ட வந்து ரொம்ப வந்து வெக்ஸாகி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அவ்வளோ வந்து என்னோடய அப்பா வந்து பிடிக்கும். ஆனால் இப்படி ஒரு காரியத்தை பண்ணி என்னை என்னோடய மனசுலேருந்து அவர் என்னோடய மனசுலேருந்து அப்படியே போயிட்டார். எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது விஜய், என்ன பண்ணுறதுனே புரியல. ஏன் இப்படி வந்து இருக்காங்க? நீங்களும் வந்து இந்த மாதிரி ஆகிட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாங்க. விஜய் ஒரு மாதிரி ஆகிட்டார். ஐயோ, எல்லா ஆம்பளைங்க அப்படிலாம் இல்லை காவேரி, எல்லாருமே அப்படின்னு இல்லை, நீ வந்து எல்லாருமே அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இது பண்ணாத. நம்ம காவேரிக்கு வந்து விஜய் வந்து கொஞ்சம் ஆறுதல் சொல்கிறாரு. இல்லை அப்படிலாம் கிடையாது காவேரி, நான் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது, நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு நம்ம விஜய் வந்து எப்பவும் போல் வந்துட்டு அப்படியே வந்துட்டு அமைதியாக அவங்க வந்து காம் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம காவேரியை. காவேரி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி விஜய் பக்கத்தில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. கைஸ், யாரெல்லாம் வந்து இது பசுபதியோட வேலை அப்படின்றவங்களோ அவங்களாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து மேலே பெல் ஐக்கன் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண விட்டுறாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு வந்து பெரிய ஒரு ஷாக்கு கிடைக்குது. அப்படி என்னடா ஷாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்து குமரன்ட்டு பேசலான்னு பார்க்குறாங்க. குமரன் வந்து அமைதியாக 2 மெசேஜ் பண்ணாங்க, பண்ணலான்னு பார்க்குறாங்க. ஆனால் பண்ண முடியல. பண்ணாமல் அப்படியே கை போகுது, ஆனால் போகாமல் வந்துட்டு கையை எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து குமரனே வந்துட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்து போட்டிருந்தாரு. அது என்ன வாய்ஸ் மெசேஜ் அப்படின்னா, எனக்கு வந்து ஆல்ரெடி தெரியும் கங்கா, மாமாவுக்கு வந்து இன்னொரு குடும்பம் இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்துட்டு ஒரு போன தடவை வந்தார் இல்லையா, அப்போ வந்து என்கிட்ட வந்து பேசினார் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவுக்கு ஒரு மெசேஜ் போடுறாரு. ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கங்கா அதை கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. நான் வந்து அடிக்கடி மதுரை போயிட்டு வருவோம்ல கங்கா, அது எதுக்காகனா மாமா வந்துட்டு ஒரு திங்ஸ் வாங்கி கொடைக்கானல்லேருந்து ஒரு திங்ஸ் வாங்கி அங்கே கத்தாருக்கு அனுப்புவார். அது கூட சேர்ந்து மதுரைக்கு போகிறப்ப அவங்களோட ஃபேமிலி இன்னொன்று அவங்க சொந்தக்காரங்க வந்துட்டு ஒன்று கொடுப்பாங்க, அந்த பொருளையும் சேர்த்து நான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கிட்டே வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறாரு. கங்கா ஒரு மாதிரி ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது, என்னடா இது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இந்த மனுஷன் வந்து இப்படி மறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் மறைச்சாருன்னா அதுக்கும் ஒரு காரணம் சொல்லி சொல்கிறாரு. நம்ம மாமா தான் வந்து என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டார், அதனால் வந்துட்டு என்னால் வந்து வெளியே சொல்ல முடியல, என்னை மன்னிச்சிரு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து வாய்ஸ் மெசேஜ் முடியுது. கங்காவுக்கு ஒன்றுமே புரியல, இப்படி ஒரு விஷயத்தை வந்து யாராவது மறைப்பாங்களா, என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு இந்த மனுஷன், ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, இன்னமும் இவர் வந்து இப்படி தான் மாறாமையே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி அழுதுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா, வயிறு வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி ஃபீல் பண்ணிட்டாங்க கைஸ். கங்கா அழுதது பார்த்தோன்னா நமக்கே வந்துட்டு ஒரு மாதிரி வந்துட்டு அழுகு வர மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு இன்டெப்த்தாக ஆயிடுச்சு கைஸ். ஏன் இப்படி வந்து குமரன் வந்து இப்படி மறைச்சார்? ஆனால் இது மறைக்கக்கூடிய விஷயமே கிடையாது. ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை வந்து மறைச்சிருக்காரு அப்படின்னு இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு சம்பவம் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பசுபதி தான் காரணம்னு நினைக்கிறேன். நம்ம குமரன் வந்து அகைன் வந்து ஒரு கால் பண்ணியிருக்காரு. அந்த காலை வந்து நம்ம கங்கா எடுக்கலை. அதில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்குமோ அப்படின்னு கூட நான் யோசிக்கிறேன். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நிவினும் விஜயும் வந்து பேசிக்கிறாங்க. நம்ம என்ன தான் பிரதர் பண்ணுறது, நம்ம எதுவுமே பண்ண முடியாது பிரதர், நம்ம அவங்களுக்கு ஆறுதல் மட்டும்தான் சொல்ல முடியும். ஸோ அதை மட்டும் நம்ம சொல்லிவிட்டு அமைதியாக இருக்கலாம். ஆனால் வந்துட்டு நான் மாமா பற்றி ரொம்ப வந்து ரொம்ப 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 பெருமையாக நினச்சிருந்தேன். ஆனால் இப்படிலாம் பண்ணுவார் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த குடும்பத்தை மட்டும் இல்லை, அவர் வந்து அந்த குடும்பத்தையும் ஏமாற்றிருக்காரு, ரெண்டு குடும்பத்தையுமே ஏமாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நம்ம நிவின் கிட்ட சொல்கிறாரு. நம்ம நிவினும் வந்துட்டு ஆமாம் பிரதர் இப்படின்னா இப்போ நீங்கள் பண்ணியிருக்காரு, பட் ஆனால் சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு விஷயத்தை அவர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட எதுவுமே சொல்லலை, என்கிட்ட அந்த மாதிரி எதுவுமே வந்து அவ்வளோவா பேசவும் மாட்டார், என்கிட்ட எதுவுமே சொல்லலை. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன பிரதர் அப்படின்னு. நம்ம குமரன் மாமாவுக்கு இது தெரிஞ்சிருக்கு ஏற்கனவே. என்ன பிரதர் சொல்கிறீங்க, என்ன தெரிஞ்சிருக்கு? இவர் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார் அப்படின்றது நம்ம குமரன் மாமாவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. இது கங்காவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு விஜய் கிட்ட நிவின் சொல்கிறாரு. ஆனால் நிவினுக்கு வந்து தெரியல, கங்காவுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ரொம்ப பெரிய ஷாக் ஆயிடுச்சு. என்னது, நம்ம குமரன் இவ்வளோ ஒரு நல்லவரா, இனிமேல் வந்துட்டு ஏதாவது பேசணும், நம்ம ஏதாவது வந்துட்டு மறைக்கி சொல்லணும் அப்படின்னா நம்ம குமரனை வச்சு நம்ம குமரன்ட்டே ரகசியமாக சொல்லிக்கலாம் போல இருக்குது, இந்த அளவுக்கு ஒரு உண்மையாக இருப்பாரா, எனக்கு புரியலையே பிரதர் அப்படின்னு. ஆமாம் பிரதர், இப்படி தான் இருந்திருக்காரு, கங்காவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி, புது ஃபேமிலி வந்து உள்ளே வந்துட்டாங்க. என்னங்க நீங்கள் என்னங்க டக்குன்னு வந்து இங்கே வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நாங்கள் இது வந்து எங்கள் அப்பா வீடு, நாங்கள் இங்கே தான் தங்க போகிறோம். என்னங்க நீங்கள் இப்படி வந்து புதுசாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க ஏற்கனவே வந்து பிரச்சனையில் தான் இருக்காங்க, எவ்வளோ ஹர்ட் ஆகிருக்காங்க, நீங்கள் வந்து இப்போ வந்து இங்கே வந்து தங்குவோன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து இப்போ சொல்கிறாரு. அந்த அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க, புதுசாக வந்திருக்கிற அந்த அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் இங்கே தான் தூங்குவேன், இது என்னோடய வீடு, எங்கள் அப்பாவோட வீடுன்னு சொல்லிட்டு அந்த பையனும் வந்துட்டு ஓவராக குதிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன் தான் அவன் வந்து அவ்வளோ ஓவராக குதிச்சிட்டு இருக்கான்னு தெரில. இந்த பொண்ணு வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறா, அப்படியே அமைதியாகவே இருக்கிறா. என்னென்னு ஏன்னா நமக்கும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த பொண்ணு அமைதியாக இருக்கிறதுனால. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அம்மா வந்து நம்ம இந்த வீட்டில் வந்து பங்கு கேட்டு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போவோன்ற ஒரு வெறியிலே இருக்காங்க இந்த அம்மா. ஏன் வந்துட்டு இவ்வளோ வந்து இப்படி வெறியாக இருக்கான்னு தெரில. கத்தாரில் அவ்வளோ வந்து சம்பாரித்து கொடுத்துருப்பாரு, அவ்வளோ சொத்து இருக்கும். அப்பயும் வந்துட்டு நம்ம சாரதா அம்மாக்கிட்ட தான் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கே தான் தூங்குவேன், நான் இங்கே தான் இருப்பேன், நான் இல்லாத நேரம் நீங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட சொல்கிறார். விஜய் வந்து ரொம்ப எப்பவுமே வந்துட்டு நல்ல மனுஷன் இல்லையா, அப்படி என்ன பேசுறதுனே புரிய மாட்டேங்குது. என்னடா இவங்களையும் அனுப்ப முடியல, இவங்களுக்கும் ஆறுதல் சொல்ல முடியல, நான் நடுவில் நின்றுட்டு என்னடா பண்ணுறதுன்ற மாதிரி முழிச்சிட்டே இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வந்துட்டாங்க. நம்ம சாரதாம்மா வெளியே வந்துட்டாங்க. சாரதாம்மா வெளியே வந்து நான் வீட்டுக்குள்ளெலாம் விடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கவே போகிறாங்க.
அந்த பையன் வந்து நான் வீட்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போது அடிக்கிறது உள்ளே தள்ளி விட்டு, வீட்டுக்குள்ளே போயிடுவியா நீ, இந்த வீடு எப்பவுமே என் பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், மீதி யாரும் வந்து சொந்தம் கொண்டாடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து இதுவாக பேசுகிறாங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி சாரதாம்மா பேசுகிறாங்க. எப்படியாவது அவங்க பிள்ளைங்களுக்கு இந்த சொத்தை வந்து கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு வெறியிலே நம்ம சாரதாம்மா இருக்கிறாங்க. நீங்களாம் உங்களுக்கெல்லாம் எக்காரணத்தை கொண்டு இந்த வீட்டை வந்து விடவே முடியாது, கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீட்டை அப்படி நான் விட்டேன்னா அவன் நான் செத்த வாட்டி தான் நீங்கள் வந்து இதை எடுத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம புதுசாக வந்த அந்த ஃபேமிலிக்கிட்ட. அவங்க வந்து உள்ளே வர பார்த்தாங்க, உள்ளே வெளியே வந்து கதவை சாத்தி வெளியே தள்ளி கதவை சாத்திட்டாங்க. நம்ம விஜய் வந்து எப்போவுமே வந்துட்டு நல்ல மனசு இல்லையா அவருக்கு, என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அத்தை வெளியே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து குளிராக இருக்குது, ஸோ நம்ம வந்து அவங்கள உள்ளே கூப்பிட்டுக்கலாம். குளிராக இருக்குன்னா நம்ம ஏன் தம்பி உள்ளே கூப்பிடணும்னா, அவங்களுக்கு வெளியில் வந்து நிற்கும் போதே தெரியலையே குளிராக இருக்குன்னு, எல்லாமே நடிப்பு, நீங்கள் அதெல்லாம் நம்பாதீங்க. இல்லை அத்தை எனக்கு நல்லா தெரியும் உங்களை பற்றி, சாரதாம்மாவை பற்றி விஜய் வந்து சொல்கிறாரு, நல்லா தெரியும் அத்தை உங்களை பற்றி, சும்மா ரோட்டில் போகிறவங்களுக்கே வந்து நீங்கள் வந்து அவ்வளோ வந்துட்டு பரிஞ்சு பேசி ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆள், நீங்கள் இப்படி ஒரு கேரக்டர் கிடையாது, உங்கள் உண்மையான கேரக்டர் இது இல்லை அத்தை, அது எல்லாமே எனக்கு தெரியும் தம்பி, நான் இப்போ வந்து இனிமேல் செல்ஃபிஷாக தான் இருக்க போகிறேன், என் குழந்தைங்களுக்காக நான் செல்ஃபிஷாக தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஸ்டஃப்பானா நின்றுக்கிட்டே இருக்காங்க. நம்ம கங்கா வந்து பரவாயில்ல நாங்கள் செல்ஃபிஷாகவே இருக்கிறோம், நாங்கள் ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஜென்மமாகவே இருக்கிறோம், பரவாயில்ல அவங்கள தயவு செஞ்சு உள்ளே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்கிட்ட நம்ம கங்காவும் சொல்கிறாங்க. நம்ம காவேரியும் விஜய் எப்போவுமே வந்துட்டு நல்ல மனசு தான். நம்ம காவேரி என்ன சொல்கிறாங்க, இல்லைக்கா வேணாம் பரவாயில்ல அவங்கள வந்து உள்ளேயே விட்டுறலாம், ஏன்னா அது வெளியே நின்று அவங்களுக்கு வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு தனியாக கேஸ் போடுவாங்க, ஸோ பிரச்சனை மேலே பிரச்சனை நமக்கு தான் வரும், நீ புரிஞ்சுக்கோக்கா ப்ளீஸ் தயவு செஞ்சு அவங்கள உள்ளே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாமாக வந்துட்டு சம்மதிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே கைஸ், thanks for வாட்சிங். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye guys.